Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான்கு ராசிகளில் பிறந்த ஆண்கள் பல பெண்களை எளிதில் கவரக்கூடியவர்களாம். உங்கள் ராசியும் இதில் இருக்கான்னு இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ராசியின் முக்கியத்துவம் மற்றும் உங்கள் உறவுகளில் அதன் தாக்கம் பற்றி நீங்கள் ஆர்வமாக உள்ளீர்களா? சில ஆண்கள் தங்களை சுற்றியுள்ள ஒவ்வொரு பெண்ணையும் ஈர்க்கும் இயற்கையான திறமையும் வசீகரத்தையும் கொண்டிருப்பது ஏன் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்து இருக்கிறீர்களா? அதற்கு அவர்களின் ராசி காரணமாக இருக்கலாம். இந்த வீடியோவில் மற்ற பெண்களை இயற்கையாகவே எளிதில் கவரக்கூடிய ஆண்களின் ராசிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆண் ராசிக்காரர்கள் ஏன் இவ்வளவு வசீகரமானவர்களாக இருக்கிறார்கள் மற்றும் அதற்கு அவர்களின் ராசி எப்படி காரணமாக இருக்கிறது என்பதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலில் மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் நம்பிக்கை மற்றும் உற்சாகத்திற்கு பெயர் பெற்றவர்கள். அவர்களின் துணிச்சலான மற்றும் சாகச இயல்பு பெரும்பாலும் எதிர்பாலினத்தாரை அவர்களை எளிதில் நோக்கி ஈர்க்கிறது. அது ஒரு சாதாரண உரையாடலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நட்பான புன்னகையாக இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்காரர்கள் ஒவ்வொரு சந்திப்பையும் விளையாட்டுத்தனமான பரிமாற்றமாக மற்றும் வழியை கொண்டுள்ளனர். மேஷத்தின் உமிழும் ஆற்றல் தீப்பொறிகளை பற்ற வைக்கும், பல பெண்களை அவர்களின் கவர்ச்சியான இருப்பு மூலம் கவர்ந்திழுக்கும். அடுத்ததாக சிம்மம். சூரியனால் ஆளப்படும் சிம்மம் அரவணைப்பு மற்றும் கவர்ச்சியை வெளிப்படுத்துகிறது. அவர்களின் காந்த ஆளுமை மக்களை ஈர்க்கிறது. மேலும் அவர்களின் தாராள குணம் மகிழ்ச்சி மற்றும் உற்சாகத்தின் சூழ்நிலையை உருவாக்குகிறது. சிம்மராசி ஆண்கள் பெரும்பாலும் வலுவான இருப்பை கொண்டுள்ளனர். அவர்கள் எங்கு சென்றாலுமே அவர்களின் வலுவான தடத்தை பதிக்கிறார்கள். அவர்களின் கம்பீரமே அவர்களின் சிறந்த வசீகர குணமாக அனைவரையும் ஈர்க்கிறது. அடுத்ததாக துலாம். துலாம் ராசி ஆண்கள் தங்கள் வசீகரம் மற்றும் ஈடு செய்ய முடியாத சமூக திறன்களுக்கு பெயர் பெற்றவர்கள். அன்பின் கிரகமான சுக்கிரனால் ஆளப்படுகிறார்கள். அவர்கள் நல்லிணக்கம் மற்றும் சமநிலையை ஏற்படுத்தும் இயல்பான உணர்வை கொண்டுள்ளனர். துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்களை கேட்கவும் புரிந்து கொள்ளவும் செய்யும் ஒரு உள்ளார்ந்த திறனை கொண்டுள்ளனர். இது பல பெண்களுடன் தவிர்க்க முடியாததாக இருக்கும் ஒரு தொடர்பையுமே உருவாக்குகிறது. அடுத்ததாக தனுசு. தனுசு ராசி ஆண்கள் இயற்கை வசீகரிகள். தம்மை சுற்றியுள்ள அனைவரையும் தனித்துவமாக உணர வைக்கும் உள்ளார்ந்த திறன் அவர்களுக்கு உள்ளது. அவர்களின் இயற்கையான சாகச உணர்வு உறவுகளில் உற்சாகத்தையும் சுவாரஸ்யத்தையும் அதிகரிக்கும். மேலும் அவர்களின் வசீகரமான நடத்தை அவர்களின் சாகசமான இயல்பின் தொடர்ச்சியாகும். அதனாலேயே பல பெண்கள் அவர்களை நோக்கி எளிதில் ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்களின் தொடர்புகள் அவர்களை அறியாமலேயே அவர்களை நோக்கி இழுக்கப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.